அனைவருக்கும் வணக்கம். மாதுளையின் வரலாறு. வரலாற்று பதிவுகளில் அதிகம் கொண்டாடப்பட்ட பழம் என்ற பெருமையை மாதுளை பெறுகின்றது. சிறு மர இனத்தைச் சேர்ந்த மாதுளை 5000 ஆண்டுகளுக்கு முன்பே ஈரான், ஆப்கானிஸ்தான், பலுசிஸ்தான் ஆகிய பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ளது. எந்த பழத்திற்கும் இல்லாத விசேஷத்தன்மை இதில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகிய மூன்றும் கலந்திருக்கின்றது. அதனால் தான் இது ஆரோக்கியத்திற்கான பழம் என்று பெருமை பெறுகின்றது. மாதுளையின் பூர்வீகம் பாரசீகம். அங்குள்ள வியாபாரிகள் அதனை சீனாவுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றனர். கிரேக்கத்தில் உள்ள சரித்திர குறிப்புகளில் சிலர் அங்கு சுமார் 8000 ஆண்டுகளுக்கு முன்பே மாதுளை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற குறிப்புகள் உள்ளது. ஹரப்பாவில் நடந்த அகழ்வாராய்ச்சியிலும் மாதுளையின் எச்சங்கள் கிடைத்துள்ளது. கிமு 5ஆம் நூற்றாண்டில் மன்னர் பிந்துசாரரின் ராஜ்யத்தில் புத்தர் தங்கியிருந்தார். அவரை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். பலரும் பலவிதமான பரிசு பொருட்களை கொடுத்து அவரது ஆசிகளை பெற விரும்பினர். ஆனால் அதில் எதையும் ஏற்றுக்கொள்ளாத புத்த பிரான் நீண்ட தூரத்திலிருந்து நடைபயணத்தில் வந்த மூதாட்டி ஒருவர் கொடுத்த மாதுளையை மட்டும் ஏற்றுக்கொண்டார். அதனை அவரும் புசித்தார். அதனால் புனித கனி என்ற பெருமையும் பெறுகின்றது. இப்படி சரித்திரத்தில் வலம் வந்த மாதுளை இன்றும் உலக மக்களால் விரும்பி சுவைக்கப்படும் கனியாக இருப்பதில் வியப்பில்லை. இந்தியாவிலும் ஈரானிலும் அதிக அளவில் மாதுளை வியாபாரம் நடைபெறுகின்றது. நன்றி.